அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அக்னி Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில நம்ம துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்ம பொருட்களின் இயக்கம், ஆங்கிலத்துல motion of system of particles and rigid bodies அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் வந்து பார்க்க போகிறோம். இப்போ கேள்வி என்னன்னு சொன்னா, திண்ம பொருள் ஒன்று கோண உந்தம் எல்லுடன் சுழல்கிறது, இதன் இயக்க ஆற்றல் பாதியானால் கோண உந்தம் என்னவாகும்? நாலு தெரிவுகள். எல், அதாவது இந்த எல்லின் மதிப்பு இருக்கு இல்லையா, இது இயக்க ஆற்றல் பாதியாகும் பொழுது எப்படி இருக்கும், அதே எல் தான் இருக்குமா, எல் பை டூவா, டூ எல்லா, எல் பை ரூட் டூவா என்று நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேள்வியானது A F M C, அதாவது ஆர்ம்டு ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜ் எக்ஸாமினேஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு, அப்புறம் ஆல் இந்தியா ப்ரீ மெடிக்கல் டெஸ்ட்ல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. இது வந்து இப்ப எடுக்கக்கூடிய NEET எக்ஸாம் மாதிரி உள்ள ஒரு தேர்வுகள், அதுல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இப்ப நமக்கு சுழலும் திண்பொருளின் கோண உந்தத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அதனுடைய சிம்பல் வந்து எல், ஃபார்முலா வந்து ஐ ஒமேகா. ஐ ஒமேகான்னா ஐ என்ன சார், நிலைம திருப்புத்திறன். ஒமேகா என்பது அது சுழலக்கூடிய கோண திசை வேகம். அதே மாதிரி அந்த சுழலக்கூடிய பொருளுடைய இயக்க ஆற்றல் வந்து கேஇ. பொதுவா நேர்வோட்டியத்துக்கு ஹாஃப் எம்இ ஸ்கொயர்னு சொல்லுவோம், இங்க one by two into M E square சொல்லுவோம், இங்க one by two into I omega square சுழற்சி இயக்கத்துல, சரியா, ஐ ஒமேகா ஸ்கொயர். இப்ப நம்ம முதல்ல கோண உந்தம் எல் இருக்கு இல்லையா, அப்ப இருக்க நிலையை அப்புறம் அது பாதி இயக்க ஆற்றல் பாதி ஆகுது இல்லையா, அப்ப இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம், கம்பேர் பண்ணி பார்க்கிறோம். நிலை ஒண்ணு, கோண உந்தம் வந்து எல் ஒன், அது எல்லுன்னு அங்க கொடுத்துட்டாங்க, அதை அப்படியே எழுதிக்கிட்டோம். சரி, அதுக்கு ஃபார்முலா என்ன சார், ஐ ஒமேகா. அப்போ ஐ ஒமேகா உடைய சார் ஒமேகா ஒன்று எழுதும். முதல்ல வந்து கோண உந்தம் எல் ஒன் இல்லையா, ஐ மாறுமா சார், ஐ மாறாது, கோண திசை வேகம் ஒமேகா ஒன்னா நம்ம வச்சுக்கலாம். அப்புறம் K E is equal to I half I omega square. அப்ப முதல் நிலையில half I omega one square. முதலே சொன்ன ஐ மாறுவதில்லை, ஒமேகா தான் மாறப்போகுது, அதனால ஒமேகா ஒன் ஸ்கொயர். இதை சமன்பாடு ஒண்ணு வச்சுக்கிறோம். நிலை இரண்டு, அதாவது இயக்க ஆற்றல் பாதியாக மாறும் பொழுது அதுக்கு ஜென்ரலா நம்ம எழுதணும்னா எல் டூ, கோண உந்தம் எல் டூ, அது மதிப்பு எவ்வளவு சார், அது நம்ம தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதான் இந்த ஆக்ஷன் நாலுல எதிர்பார்க்கிறோம். ஐ ஒமேகா டூ. இயக்க ஆற்றல் எவ்வளவு சார், அது general formula E two is equal to one by two into I omega two square. அங்க ஒமேகா ஒன் ஸ்கொயர் முதல் நிலையில, இப்போ அது கோண திசை வேகம் மாறி இருக்கும், அதனால ஒமேகா டூ ஸ்கொயர். இப்போ இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இ ஒன்னுக்கும் இ டூக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு சொன்னா என்ன தொடர்பு, முதல்ல வந்து கைனடிக் எனர்ஜி வந்து இ ஒன்னா இருக்குது, அப்புறமா அது பாதி ஆகிறது. அப்படின்னா என்ன சொல்லுவோம், E two is equal to E one divided by two. அதான் கணக்கு. கணக்கின்படி E two is equal to E one divided by two. இந்த ரெண்டு அந்த பக்கம் கொண்டு போயிட்டீங்கன்னா two E two is equal to E one. சரியா? இப்ப டூ இன்ட்டு இ டூ ஏற்கனவே நமக்கு என்ன பார்த்தோம் போன ஸ்லைடுல, one by two into I into omega two square. இந்த ரெண்டையும் ரெண்டையும் அடிச்சுட்டா வெறும் ஐ ஒமேகா டூ ஸ்கொயர் இல்லையா? சரி, இது வந்து எதுக்கு சமம்? இந்த போட்டிருக்கோமே two E two is equal to E one. Two into E two போட்டிருக்கோம், இது இ ஒன்னுக்கு சமம். இதை வேற மாதிரி எழுதுனா இ ஒன் இந்த பக்கம் எழுதிக்கோங்க, ஐ ஒமேகா டூ ஸ்கொயர். இது ஈக்குவேஷன் ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. போன ஸ்லைடுல ஏற்கனவே முதல் ஈக்குவேஷன் ஒன்னு பார்த்திருந்தோம். E one is equal to one by two I omega one square, general equation. சரியா? இப்ப இந்த ரெண்டு ஈக்குவேஷனையும் கம்பேர் பண்ணி பாருங்க. ஒப்பிட்டால் சமன்பாடுகள் ஒன்னு மற்றும் இரண்டின் படி இல்லையா, half I omega one square is equal to I omega two square. இங்கேயும் இங்கேயும் எல்ஹெச்எஸ்ல ஐ இருக்குது, ஆர்ஹெச்எஸ்ல ஐ இருக்குது, அடிச்சிடலாம். இந்த ஒமேகா டூ ஸ்கொயர் இல்லையா, இந்த ஒமேகா ஒன் ஸ்கொயர் அந்த சைடு கொண்டு போனா omega two square by omega one square. இந்த ஒன் பை டூ அப்படியே இருக்கு, ஒன் பை டூ. இப்போ இந்த ரெண்டு பக்கமும் வர்க்க மூலம் பார்த்தா என்ன சார் இருக்கும்? Omega two square by omega one square இது வர்க்க மூலம் பார்த்தா omega two by omega one என்று மாறிவிடும். அப்ப அந்த சைடு ஒன் பை டூ என்ன சார் ஆகும்? ஒன் பை ரூட் டூ, அவ்வளவுதானே. ஒண்ணுக்கு வந்து வர்க்க மூலம் ஒன்று தான், ரெண்டுக்கு ரூட் டூ, ஒன் பை ரூட் two. அப்ப இந்த ஒமேகா டூ இங்க வச்சுக்கோங்க, ஒமேகா ஒன் அந்த சைடு கொண்டு போனா omega two is equal to omega one divided by root two. Okay, சரி. இப்ப நம்ம முதல்ல என்ன சொன்னோம்? எல் டூவினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த நாலு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. L two is equal to என்ன? I omega two. General formula படி L is equal to I omega, L two is equal to I omega two. அப்ப I into omega two எவ்வளவு? Omega one by root two. சரியா? இப்ப இதுல பாத்தீங்கன்னா what is I omega one? L one. L one இன் மதிப்பு என்ன? அப்ப L one into L one divided by root two. L one இன் மதிப்பு என்ன? முதல்ல சொன்னோம் L. So L divided by root two. ஆக L என்ற கோண உந்தத்துடன் சுழன்று கொண்டிருந்த அந்த திண்ம பொருள் அல்லது திண்பொருள் அதனுடைய இயக்க ஆற்றல், அதாவது கைனடிக் எனர்ஜி கேஇ பாதியாகும் பொழுது அதனுடைய கோண உந்தம் L by square root டூவாக ஆகும். ஆக நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன் சரியான விடை. ஓகேயா? சோ இதே மாதிரி நம்ம அடுத்த காணொளியில துகள்களாலான அமைப்பு மற்றும் திண்பொருட்களின் இயக்கம் அப்படிங்கிற பாடத்துல, இந்த பாடத்துல வேறு ஒரு கேள்வி MCQ நாம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.